வேலை நிறுத்தம். டிஜிவி பயணிகளுக்கு 50% இழப்பீடு. தொடர்ந்து தொழிலாளர்களின் வேலை நிறுத்தம் காரணமாக பாதிக்கப்பட்ட பயணிகளுக்கு 50% இழப்பீடு வழங்கப்படும் என 50% du prix du billet வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சிஜிடி செமினோட்ஸ் மற்றும் எஸ்யூடி ரயில் ஆகிய தொழிற்சங்கங்கள் இணைந்து மாபெரும் வேலை நிறுத்தம் ஒன்றுக்கு அழைப்பு விடுத்துள்ளனர். 9, 10, 11 ஆகிய நாட்களில் இடம்பெறவுள்ள இந்த வேலை நிறுத்தம் காரணமாக டிஜிவி இன்டர்சிட்டேஸ் தொடருந்து சேவைகள் பாதிக்கப்பட உள்ளன. அதை அடுத்து பாதிக்கப்படும் பயணிகளுக்கு 50% இழப்பீடு வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த இழப்பீடு பயணக் கட்டணத்துடன் இணைந்தது இல்லை எனவும், பயணக் கட்டணம் 100% வழங்கப்படுவதுடன் மேலும் 50% கட்டணம் காசோலையாக வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆகஸ்ட் 29ஆம் திகதிக்குள் இதனை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும், வேலை நிறுத்தத்தினால் 10இல் ஒரு சேவை பாதிப்புக்குள்ளாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.